வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். எல்லாரும் ஈரான அமெரிக்கா தாக்க போது போர்க்கப்பலை அனுப்பி கொண்டிருக்கு, ஆபிரகாம் போர்க்கப்பலை அனுப்பி கொண்டிருக்கு, நடக்குது. ஈரானும் இரண்டுது அறிக்கை விடுது, என்ன நடக்க போன்ற அங்கே நீங்கள் கவனத்தை செலுத்தீங்கள். ஈரானுக்குள்ளே மக்கள் போராட்டம் நடந்தது அங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. வேறு வேறு நட நட நாடுகள் நடக்கிற போராட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க. ஆனால் அமெரிக்காக்குள்ள மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது, வீதிகள் எங்கும் கலவரமாக மாறி இருக்கிறது. அங்கே முதல் ஒரு ஒரு நேர்ஸரால சுட்டுக் கொண்டார்கள் ஐஸ் போலீசார். ஐஸ்ன்றது உங்களுக்கு தெரியும், இமிக்ரேஷன் அண்ட் கஸ்டம் என்ஃபோர்ஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற இந்த இமிக்ரேட் விஷயங்களை வந்து கட்டுப்படுத்துறதும் அதுக்கு சம்பந்தமாக கையாளுகிறதும், தேடி தேடி நாய்களை தெருநாய்களை பிடிப்பது போல வீடுகளுக்குள்ள போய் பிடிக்கிறது, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள பூந்து பிடிக்கிறது, எங்கேயும் பதுங்கி இருந்து அங்கே போய் எல்லாம் பிடிச்சி தூக்கி கதற கதற காரில் ஏற்றி விமானத்தில் ஏற்றி அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கோம். சட்ட நடவடிக்கை ஏற்படுத்தினோம். பெண்களை கூட கதற கதற இழுத்து கொண்டே கையை பிடிச்சி கார்களுக்கு ஏற்றி வாகனங்களுக்கு ஏற்றி கொண்டு போயினோம். தெருக்களில் வந்து கண்ணீர் புகைகளை வீசி அடிக்கணும். இதுக்கு எதிராக கலவரங்கள், இமிக்ரண்ட் அதாவது குடியேற்றவாசிகள் சூழ்ந்து வந்து பெரிய பல்லாயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் பெரும் தெருக்களை மறைத்து கொண்டு போராட்டங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற, ரம்புக்கு எதிரான கோஷங்களும் இடு இட்டு கொண்டிருக்கிற, ஐஸுக்கு எதிராக அந்த ஐஸ்ன்றது இந்த இமிக்ரேஷன் இந்த போலீஸுக்கு எதிராகவும் வந்து கோஷங்களை ஏற்படுத்தி போராட்டங்கள் ஏற்ப சில இடங்கள் அது கலவரங்களாக வெடித்திருக்கிறது. கடைகளை சூறையாடுகிறார்கள், களவும் செய்கிறார்கள். இப்படியெல்லாம் கணக்க நடக்கல இந்த பிடிக்க வரவர்களுக்கு வந்து எதிர்ப்பை காட்டுவார்கள், திமிருவார்கள். சில சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று கடந்த வாரம்தான் ஒருவர் வந்து இறந்து போனார். அதுக்கு எதிராக எதிரொலி பெரிய கலவரம் வெடித்தது. இப்பொழுது இன்னும் ஒரு பெண் எப்படி நாயை சுடுவது போல சுட்டு வந்து விழுந்து இறக்கிறார் துடிதுடித்து என்பதை பாருங்கள்.
Medic.
Oh my god. Oh my god. Oh my god.
Oh my god.
Oh my god.
காட்சியை பார்த்திருப்பீர்கள். எப்படி துடி துடித்து சூட்டை வாங்கி கொண்டு விழுந்து சுருண்டு துடி துடிக்கிறார். இறப்பின் இறுதி மரணத்தின் இறுதி கணங்களிலே வந்து துடி துடிக்கிறார். மற்ற போராட்டக்காரர்கள் வந்து ஐயோ அம்மா என்று சொல்லி காப்பாற்ற பார்க்கிறார்கள். ஆனால் சன்னமோ துளைத்து விட்டது. இப்படி கோரமாக அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவே கொலம்பஸினால் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே இருக்கிற பூர்வீக குடிகளை அடித்து ஒடுக்கி சுட்டு கொன்று பொசுக்கி ஆக்கிரமித்து ஐரோப்பியர்களால் உருவாக்கப்பட்ட நாடு. கனடாவும் அப்படியான ஒரு நாடு, அதாவது குடியேற்ற நாடு. இப்ப குடியேற்றவாசிகள் குமிழி விட்டார்கள். அவர்களால் வந்துதான் உருவான நாடு, வளர்ந்த நாடு, பெருகிய நாடு. அண்மையில் பதவியேற்ற நியூயார்க் சிட்டி மேயர் மம்தானி அவர்களும் குடியேற்றவாசிகளுக்கு சார்பான குரலை எழுப்பினார். நானும் குடியேற்றவாசி, குடிபெயர்ந்தான் சிட்டிசன் பெற்று மேயராக வந்திருக்கிறேன், குடியேற்றவாசிகளை தான் இந்த நாடு வளர்ச்சி அடைந்தது என்று ஆக்ரோஷமாக குரல் எழுப்பியிருந்தார். அதன் பின்னணியில் இப்ப பிடித்து நாயை பிடிப்பது போல அஹ், பு- தெருநாய்களை பிடித்து வேட்டையாடி கூண்டுகளை அடைத்து கொண்டு போவதை கொண்டு போய் எல்லாம் வெளியேற்றுகிறார்கள், அப்புறப்படுத்துகிறார்கள். ட்ரம்புக்கு எதிராக பெரிய குடியேற்றவாசிகளுடைய எதிர்ப்பு அலை அங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பெரிய தெருக்கள், சில நகரங்களின் ஒரு தெருக்கள் கலவர காட்சியாக காட்சியளிக்கின்றது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தனியே ஈரான் போராட்டங்களையும் அந்த போராட்டங்களையும் சர்வதேச ஊடகங்கள் வெளிக்காட்டும். ஆனால் இப்படியான செய்திகளை உங்கள் தெருக்கோடிக்கில் இருக்கிற மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். இந்த வல்லரசு நாட்டிலையும் இப்படி போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த குடியேற்றவாசிகளால் வந்து உருவான நாடுகளோ இப்பொழுது அவர்களே குடியேற்றவாசிகளுக்கு எதிராக கோஷங்களையும் அஹ், கைதுகளையும் அப்புறப்படுத்துகின்ற வேலைகளிலையும் ஈடுபடுகிறார்கள். இது உலகம் பூராகவும் வியாதியாக மாறி வருகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பக்கத்தில் இருக்க யூடியூப் தளத்துக்குள்ள உடனடியாகவே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் இன்னும் மணியான தகவல்களை உடனுக்குடன் அறியலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.